Hi friends, Uthiran T N P S C academy உங்களை வரவேற்கிறது. ஸோ இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஒரு முக்கிய செயலிகள், முக்கியமான அப்ளிகேஷன் ஆப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த ஆட்சியில் என்னென்ன ஆப் வந்து அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இதிலேருந்து ஒரு ஒரு கொஷின் வந்து எப்பயுமே கேட்பாங்க, ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேட்பாங்க. அதனால் இந்த என்னென்ன ஆப் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரை உள்ள ஆப் வந்து கிட்டத்தட்ட ஒரு twenty three twenty five apps கிட்ட வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஆப்ஸ் எல்லாமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஸோ ஒன்று ஒன்றும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த அந்த ஆப் வந்து எதுக்கு எதுக்கு அப்படின்றது ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ இப்போது ஆப் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மோட்டிவேஷன், ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக படிச்சுட்டே இருங்க. ஒரு எட்டு மணி நேரம் உங்களால் படிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு நாலு மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா அதை ஃபோக்கஸ்டாக கரெக்டான கரெக்டான பாயிண்ட்டு தெளிவாக படிக்கிறத நல்லா தெளிவாக படித்து அதை நல்லா மைண்டில் ஏற்றிக்கோங்க. ஸோ புக்கை ஒரு நாள் ஃபுல்லாக புக்கை வச்சுக்கிட்டே உட்காந்தே இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் கூடாது. நாலு மணி நேரம் படிக்கிறியா, நாலு மணி நேரம் படித்தாலும் அதை நல்லா தெளிவாக படிச்சிடணும், ஓகேவா? ஸோ அடுத்து என்ன அப்படின்னா படிச்சுட்டே இருங்க. கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, படிச்சுட்டே இருங்க. ஒரு இங்கே இங்கேருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்குமா, அங்கேருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்டு கிடைக்குமா அப்படின்னு நல்லா அங்கங்கே அங்கங்கே தேடி தேடி படித்து தேடல் வந்து கொஞ்சம் ஞானம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ நல்லா படிச்சுட்டே இருந்தோம். எதையாவது ஒன்று படி, எதையாவது ஒன்று உனக்கு என்ன வருதோ என்ன வருதோ வரலையோ என்னத்தையாவது ஒன்று நீ படிச்சுட்டே இருக்கணும். அப்படி படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னாலும் ஆனால் படிக்கணும், சும்மா வச்சுட்டே உட்காந்துருக்கக்கூடாது. எதையாவது ஒன்று நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும், எதையாவது ஒன்று புதுசாக தெரிஞ்சுக்கணும். நாளுக்கு நாள் உங்களோட இது வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னா ஏதாவது ஒரு புதுசு புதுசான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா படிப்பு என்றைக்குமே உங்களை கைவிடாது. அதனால் நீங்கள் நல்லா படிங்க. கொஞ்ச நேரம் படிச்சிங்க அப்படின்னாலும் அதை தெளிவாக நீட்டாக படிக்கணும், ஓகேவா? ஸோ இப்போ ஒரு எக்ஸாம் இதாயிடுச்சு, உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அடுத்து வந்து தோல்வி தான் வெற்றிக்கான அடுத்த ஒரு துவக்கம், முதல் படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு முதல்ல டிசைட் பண்ணுங்கள், மைண்ட் செட் பண்ணுங்கள். ரீஸ்டார்ட், திருப்பி நீ படிக்கிறியா படி, படிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் உனக்கு வந்துருச்சு அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணு, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணு, நீட்டாக உட்காந்து தெளிவாக படி. அதே மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா படிப்பு நம்மளை என்றைக்குமே கைவிடவே விடாது, ஓகேவா? அதனால் நல்லா தெளிவாக படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வேலை கிடச்சிரும். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன மோட்டிவேஷன் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ஆப்புக்குள்ளே போகலாம், ஓகேவா? என்னென்ன என்னென்ன ஆப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Okay, government Tamil Nadu government release பண்ண ஆப்ஸ் எல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு உழவன் ஆப். உழவன் ஆப் அப்படின்றது வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்பதில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. என்ன அப்படின்னா அப்போ கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது வந்து ஃபார்மர்ஸ்க்கு தேவையான என்னென்ன இப்போ ஒரு ஃபெர்டிலைசர், இந்த ஃபெர்டிலைசர் வந்து இதுக்கு அடிக்கணும், அந்த மாதிரி நிறைய ஒரு டிஸ்கஷன்ஸ், நிறைய வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அந்த ஆப்பில் வந்து கொடுப்பாங்க. ஓகே, இப்போ இந்த ஆப் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏன் இந்த ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வகையான சேவைகளை வந்து புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து இந்த சே இந்த ஆப்பில் வந்து இந்த சேவைகள் எல்லாமே தமிழ்லையும் இருக்குது, ஆங்கில மொழிலையும் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து இந்த உழவன் ஆப் மூலமாக அதிகமாக பயனடைஞ்சிட்டு வராங்க அப்படின்றத தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆப்பில் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய இது வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நிறைய ஃபியூச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது மானியம் வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து இடுபொருள் முன்பதிவு, இந்த மாதிரி நிறையா உரங்கள் இருக்கா இல்லையா, அதுக்கப்புறம் வந்து எப்படி விலைக்கு எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்துட்டு ஸோ இதுதான் உழவன் ஆப் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்பதில் ஆரம்பித்தது. இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வகையான சேவைகளை வந்து புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்ததாக வந்து அடுத்து என்ன ஆப்புன்னு பார்க்கலாம். இ வாடகை. சரியா? ஒரு இ வாடகை அப்படின்றது இது வந்து இந்த வாடகை அப்படின்னாவே ஏதாவது ஒரு பொருட்களை வந்து நம்ம வாடகைக்கு எடுக்கிற மாதிரி தான். ஓகேயா? ஸோ இது வந்து இ வாடகை அப்படின்றது அரசு வேளாண் இயந்திரங்கள், கவர்மெண்ட்டோட வேளாண் இயந்திரங்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வாடகைக்கு எடுக்கிறதுக்காக இ வாடகை அப்படின்ற ஒரு ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இந்த உழவன் ஆப் இருக்கு இல்லையா, முன்னாடி பார்த்தோம் இல்லையா உழவன் ஆப்பு, அதிலே வந்து இந்த இ வாடகையும் வந்து அதிலே அடங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எந்த டிபார்ட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டு, வேளாண் பொறியியல் சம்மந்தமான டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, இவங்க சேர்ந்து இந்த இ வாடகை அப்படின்ற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அதாவது ஆன்லைன்லேயே இப்போ நமக்கு வா டிராக்டரு இல்லை வந்து ஒரு பவர் டில்லரு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா நம்ம அதை வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணி ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிற மாதிரி ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்தது வந்துட்டு திருக்கோயில் ஆப். திருக்கோயில் ஆப் அப்படின்னா என்ன, கோயிலில் அதாவது வந்து இப்போ வந்து ஒரு ஒரு மீனாட்சி அம்மன் டெம்பிள் இருக்குது, பிரபலமான ஒரு கோயில் இருக்குது, பிரகதீஸ்வரர் டெம்பிள், இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் பக்தர்கள் வந்து இல்லை வெளிநாட்டிலேருந்து ஊரில் வராங்களோ இல்லை நம்ம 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 ஊர்லேருந்தே போகிறாங்க அப்படின்னாலும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கோயில் பற்றிய தகவல்கள், எப்போ வந்து பூஜை ஆரம்பிக்கும், திருவிழாக்கள் எப்போ, அப்புறம் வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறோம் இல்லையா, அதை மாதிரி அதான அன்னதானத்துக்கு, அப்புறம் த த நம்ம தங்குற இடத்துக்கு, இந்த மாதிரி எல்லாமே முன்னாடியே ஆன்லைனில் முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி சுட் ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் போகிறதுனாலும் எங்கெங்கே எந்தெந்த இடுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஆப்லேயும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து இந்த திருக்கோயில் அப்படின்ற செயலி வந்து தமிழக இந்து சமய அறநிலையத்துறையால் இந்து சமய அறநிலையத்துறை தான் வந்து இந்த இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகே, ஸோ கோயிலில் சாமி கும்பிடணும் அப்படின்றத பார்க்குற ஆப்பு திருக்கோயில். ஓகே, அடுத்து வந்து T N alert app. Okay, so T N alert app அப்படின்னா என்னென்னா, இது வந்து தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம், அதாவது Tamil Nadu state disaster management authority. Okay, அவங்க தான் வந்துட்டு டிஎன் அலர்ட் அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது வந்து பேரிடர் அபாயம் முன்னாடி எச்சரிக்கை பண்ணுறது, மழையோட அளவு, வெள்ளம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி, அப்போ வெள்ளம் மழை வருது வெள்ளம் வருது அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த ஒரு ஆப்பில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ அதை தான் வந்து சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இங்கே பாருங்களேன், இங்கே அவங்க கொடுத்துருக்காங்க வானிலை தகவல்கள், பாதிக்கப்படக்கூடிய இடங்கள், நீர்த்தேக்கங்களில் நீர் இருப்பு, மழை அளவு, புகார் பதிவு மற்றும் புகார் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை விபரம், இந்த மாதிரி எல்லாமே வந்து ப பேரிடர் பாதுகாப்பு வ வழிகாட்டுதல், இந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேயா, ஸோ சென்னை பெருநகரத்தில் வந்து மழை வெள்ளம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அதுதான் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி வந்து இந்த டிஎன் அலர்ட் ஆப் அப்படின்ற ஒன்று வந்து இது பண்ணியிருக்காங்க. வானிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்கிறது. ஓகே, அடுத்து வந்து T N S D S E D school app, Tamil Nadu school education department வந்து இந்த ஸ்கூலில் அட்டண்டன்ஸ் ஆப் வந்து ஒன்று இது பண்ணியிருக்காங்க. அதை பள்ளி வருகை பதிவேடு அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு அதாவது என்னென்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்கூலுக்கு வந்தோடனே அட்டண்டன்ஸ் வைக்கணும், பயோமெட்ரிக் இது மாதிரி வைக்கிறாங்க. ஓகேவா, ஸோ அந்த அந்த வருகை பதிவை வந்து அட்டண்டன்ஸ் வந்து வருகை பதிவு செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது வந்து டிஎன் இஎம்ஐஎஸ் அப்படின்ற பேரில் வந்து இருந்தது. ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ வந்து டிஎன்எஸ்இடி ஸ்கூல் அட்டண்டன்ஸ் ஆப் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ இதில் வந்து மாணவர் வர்றது, ஆசிரியர் வர்றது, மாணவர்களோட ஆரோக்கியம், இந்த மாதிரி அவங்களோட பயிற்சி பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஓகே, அட்டண்டன்ஸ் ஆப் தான் இது, பள்ளிக்கல்வித்துறை ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து மணற்கேணி அப்படின்ற ஆப். ஸோ இதுவும் வந்து ஒரு படிப்பு சம்மந்தமான ஒரு ஆப் தான். இதுவும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஆரம்பித்த ஒரு செயலி தான். ஓகே, இது என்னென்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வந்து அவங்க எப்படி படிக்கணும் அப்படின்றது, அதுக்கு அது வந்து குறிப்பாக வந்து மேக்ஸ் சயின்ஸ் பற்றின பாடங்களை வந்து two D three D animation மூலமாக வந்து வீடியோக்கள் வீடியோக்கள் போட்டு போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஓகே, அடுத்து வந்து இதை வந்து நம்ம இந்த பாட புத்தகங்களை வந்து ஆஃப்லைனில் படிக்கிறதுக்கும் நம்ம வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போ ஆறாம் முதல்லேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கணிதமும் அறிவியல் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் பாடம் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக அனிமேஷன் வீடியோ மூலமாக வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் லாங்குவேஜில் நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. அவ்வளோதான். இது வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசிரியர், பெற்றோர், மாணவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள டிஜிட்டல் கருவியாக இருக்குது. ஓகே, ஸோ மணற்கேணி. அடுத்து வந்து நோக்கம் அப்படின்ற செயலி. ஓகே, ஸோ நோக்கம் அப்படின்றது வந்து அண்ணா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் காலேஜ் இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து ஆரம்பித்தாங்க. ஓகே, எதுக்கு அப்படின்னா இப்போ நம்ம எழுதுகிறோம் இல்லையா T N P S C exam, group four, group two இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுகிறோம்ல, சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுகிறோம் இல்லையா. ஸோ அவங்களுக்காக அவங்களுக்கு இந்த இதை இப்போ நம்மளுடைய சிலபஸ்ஸு அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் படிக்கிறதுக்காக வந்து டிஎன்பிஎஸ்சி ஸ்டேட் சர்வீஸ் எஸ்பிரன்ஸ்க்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்காக இந்த ஒரு ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேயா, ஸோ யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னு பார்த்தோன்னா Anna administrative staff college members தான் வந்து இதை வந்து நோக்கம் அப்படின்ற ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி இவங்க வந்து இந்த ஏஐஎம் டிஎன் அப்படின்ற எய்ம் டிஎன் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலும் வந்து இவங்க எடுத்து நடத்திட்டு வராங்க. ஓகே, அடுத்து வந்துட்டு தமிழ் நிலம். ஓகே, ஸோ தமிழ் நிலம் அப்படின்னா இதை பார்த்தாலே நிலம் அப்படின்னா நிலமாக இருக்கா, அப்போ பட்டா, சிட்டா, அடங்கல் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப். ஸோ பேரை வச்சு நம்ம என்ன ஆப் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாங்க. ஓகேவா, இங்கே பாருங்களேன், நோக்கம் அப்படின்னா இப்போ நம்ம நம்மளோட நோக்கம் என்ன, நல்லா படிக்கணும். ஓகே, அதனால அதுக்கேற்ற மாதிரி. மணற்கேணி அப்படின்னா இதுவும் படிப்பு சம்மந்தமாக ஒன்று. ஸ்கூல் ஆப்பு. ஓகேயா, அந்த மாதிரி அலர்ட் அப்படின்னா இப்போ டிசாஸ்டர் ஏதாவது பேரிடர் ஏதாவது வரப்போகுதுன்னா அலர்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து பேர்லேயே வந்து கொஞ்சம் நம்ம வந்து அதிகமாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேயா, ஸோ இப்போ தமிழ் நிலம், தமிழ் நிலம் அப்படின்னா பொதுமக்கள் வந்து தங்களோட நிலத்தை வந்து பட்டா, சிட்டா, அந்த பதிவேடு, ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு, ஓகே, இந்த மாதிரி அந்த வரைபடங்கள்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஆவணங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆன்லைன்லேயே தமிழ் நிலம் அப்படின்ற ஆப் மூலமாக நம்ம ஆன்லைன்லேயே ஈஸியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேயா, ஸோ இது மாற்றணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து நம்ம வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, ஸோ ஆன்லைனில் பட்டா மாற்றுறது அதுதான் இந்த தமிழ் நிலம் அப்படின்றது. நிலம் அப்படின்னாவே பட்டா நம்ம நிலத்துக்கு வந்து மாற்றுறது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தூண்டில், இதையும் பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவோம். மீனுக்கு தானே தூண்டில் போடுவோம். அப்போ இது வந்து யார், மீன்வளத்துறையில் உள்ளவங்க அவரை ஆரம்பிச்சிருப்பாங்க, இந்த செயலியை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா இப்போ க மீனவர்கள் எல்லாமே வந்து கடலுக்கு போகக்கூடாது, மழை பெய்யுது, மேகம் இதாக இருக்குது, அலையாக வர மாதிரி இருக்குது அப்படின்னா கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நியூஸில் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதை வந்து இந்த ஆப் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேயா, அது என்னென்னா வானிலை முன்னறிவு, கிளைமேட்டிக் சேஞ்ச் வந்து எப்படி இருக்குது, இந்த மீன்பிடி மண்டலங்கள் இந்த ஏரியாவுக்கு போகலாம், அப்புறம் புயல் எச்சரிக்கையாக இருக்குது, அலை ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி அப்படின்னா இதை பற்றின தகவல் எல்லாமே வந்து இந்த ஆப்பில் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகே, ஸோ இது தூண்டில் அப்படின்றது முழுக்க முழுக்க மீனவர்களுக்கான ஒரு திட்டம். ஸோ இதான் வந்து அவ்வளோதான். ஓகே, அடுத்து வந்து பினாக்கின். ஓகேயா, ஸோ பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. பினாக்கின் அப்படின்றது என்னென்னா தமிழக அரசு சுற்றுலாத்துறையால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு செயலி. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து மாமல்லபுரம் கோயில், தஞ்சை பெரிய கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி முக்கிய பெரிய பெரிய சுற்றுலா தலங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த தலங்களை பற்றி ஒரு ஆடியோ மாதிரி இந்த ஆப் ஓப்பன் பண்ணிட்டோம்னா இப்போ இந்த ஆடியோ ஒரு ஆடியோ மாதிரி அது அவங்க வந்து பேச ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேயா, ஸோ அது மூலமாக நமக்கு வந்து த அந்த தகவலை வந்து சொல்லுது. ஓகேயா, இந்த இடம்னா இப்போ மாலம் மாமல்லபுரம் அப்படின்னா இந்த இடம் வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுவே ஆடியோவில் வந்து நமக்கு சொல்லுது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பயணிகளோட அந்த வரலாற்று இடங்கள் எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப இதாக இருக்குது. உள்நாட்டு பயணிகள், வெளிநாட்டு பயணிகள் எல்லாருக்குமே ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஓகே, இது முதலமைச்சரை வந்து துவங்கி வச்ச இந்த ஒரு திட்டம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு உதவி மையம் எண் ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன் ஒன் டபுள் ஜீரோ. ஓகேவா? ஸோ பினாக்கின் அப்படின்ற ஆப், சுற்றுலா அப்படின்னு ஒரு ஆப்பும் கூட இருக்குது. அதுவும் வந்து இந்த மாதிரி சுற்றுலா தலங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து தமிழ் சுற்றுலா அப்படின்ற ஒரு ஆப்பும் கூட இருக்குது. ஓகே, அடுத்து வந்து திட்டம். ஓகே, திட்டம் அப்படின்றது என்னென்னா இது வந்து ஒரு ரூரல் டெவலப்மெண்ட் ஸ்கீம், அதாவது ஊர ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையால் உருவாக்கப்பட்ட ஒரு செயலி. ஓகேயா, ரூரல் டெவலப்மெண்ட் ஸ்கீம், ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறையால் இது பண்ணப்பட்ட ஒரு செயலி. இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிராமப்புறத்தில் உள்ள அந்த வளர்ச்சி திட்டங்கள் ஏதாவது வேலை நடக்கிற இடத்துல போய் ஒரு இப்போது இந்த நூறு நாள் வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபோட்டோ எடுக்கணும், அவங்க போய் உட்காந்தோன்னே சைன் போடணும், அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்கள சைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து அந்த வேலைக்கெல்லாம் அனுப்புவாங்க, அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த திட்டம் அப்படின்ற ஆப் மூலமாக கிராமப்புறத்து அந்த வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையும் அந்த வேலை நடக்கிற அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்து கண்காணித்து அந்த மாதிரி வந்து பண்ணுற ஒரு டிஜிட்டல் க கருவியாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபோட்டோ எடுத்து அவங்கள வேலைக்கு இந்த மாதிரி பண்ணுறது தான் வந்து திட்டம் அப்படின்ற ஆப்பு. ஓகே, இது பாருங்கள், பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு கிராம் கிராம பஞ்சாயத்தில் வந்து இதை வந்து இப்போ நடத்தி நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்துட்டு டிஎன் ரெஜிநெட், இது பார்த்தாலும் தெரியும். ரெஜினா ரெஜிஸ்டர் பண்ணுறது. அப்போ பதிவுத்துறை வந்து ப பதிவுத்துறை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இது என்ன அப்படின்னா நிலப்பதிவுக்காக ஒரு ஆன்லைன் வசதி. தமிழ்நாட்டில் நிலப்பதிவு ரெஜிஸ்ட்ரேஷன், லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக. ஸோ இது என்னென்னா சொத் நம்ம சொத்து பதிவு ப பதிவு பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து கைட்லைன் வேல்யூ, அதாவது ம வழிகாட்டி மதிப்பு சரிபார்த்தல் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த வில்லங்க சான்றிதழ், இந்த மாதிரி சேவைகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த தம் டிஎன் ரெஜிநெட் அப்படின்ற ஆப் மூலமாக நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இது வந்து ஆன்லைன்லேயே முன்னாடி பதிவு செஞ்சு நம்மளுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து சரி பார்க்குற மாதிரி வசதியும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு தான் வந்து இதை வந்து எளிமையாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக வந்துட்டு பயில். ஓகே, பயில் அப்படின்னா இதுலேயும் பேரை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஏதோ படிப்பு சம்மந்தமாக இருக்க ஒரு ஆப்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா இணை தமிழ் இணைய கல்வி கல்விக் கழகத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு கற்றல் மேலாண்மை தளம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தமிழ் விர்ச்சுவல் அகாடமின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான் வந்து இந்த ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா லேர்னிங் மேனேஜ்மெண்ட் பிளாட்ஃபார்ம். ஸோ அதாவது என்னென்னா மாணவர்கள், நம்ம படிக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆன்லைனில் தமிழ் மொழியை படிச்சுக்கலாம் அப்படின்றதுக்காகவும் நம்மளுடைய பு பாட புத்தகங்கள் எல்லாமே வந்து இந்த ஆன்லைனில் வந்து அப்படியே இந்த பயில் அப்படின்ற ஆப்பில் வந்து நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸு எல்லாமே வந்து இதில் வந்து அப்படியே அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ இது மூலமாக வந்து மா மாணவர்கள் எல்லாமே வந்து படிக்கிறது, தே எக்ஸாம் எழுதுறது, அப்புறம் டைம் டேபிள் பார்க்கறது, நம்மளுடைய ஸ்கூல் டைம் டேபிள் பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ அதான் பயில் அப்படின்றது தமிழ் விர்ச்சுவல் அகாடமி வந்து லான்ச் பண்ணாங்க. இது லேர்னிங் மேனேஜ்மெண்ட் பிளாட்ஃபார்ம். ஓகே, அடுத்து வந்துட்டு களஞ்சியம். ஸோ களஞ்சியம் அப்படின்றது என்ன அப்படின்னா தமிழக அர தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, வேலை செய்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஓய்வூதியர்கள், அதாவது பென்ஷனர்ஸ் இருக்காங்கள்ல, அவங்களுக்குமான தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் பென்ஷன் வாங்குறவங்களுக்குமான ஒரு செயலி தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா விடுப்பு விண்ணப்பம், அதாவது லீவ் போடுறது, தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த ஸ்டாஃப்ஸ் வந்து லீவ் போடுறது, அதுக்கப்புறம் வந்து பே ஸ்லிப், சம்பள சீட்டு இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் வந்து ஓய்வு ரிட்டையர்ட் ஆனவங்க வந்துட்டு பென்ஷனர்ஸ் வந்து அவங்களோட லைஃப் சர்டிஃபிகேட்டு வந்து இது பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் சேவைகளை வந்து இந்த ஒரு இது வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ அதாவது என்னென்னா லீவு லீவ் அப்போ அப்ளை பண்ணுறது, பே ஸ்லிப் வாங்குறது, அப்புறம் வந்து ட்ரான்ஸ்ஃபரு, அப்புறம் ஏதாவது ரிப்போர்ட்டு, இன்கம் டேக்ஸு, இந்த மாதிரி எல்லா இதில் பாருங்கள், இந்த மாதிரி எல்லா வகையான இது எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு ஆப் களஞ்சியம் ஆப் மூலமாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். வேலை பார்க்குறவங்க, பென்ஷனர்ஸ், எம்ப்ளாயீஸு, பென்ஷனர்ஸு, கெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இவங்களுக்கான ஒரு ஆப்பு தான் இந்த களஞ்சியம் அப்படின்ற ஆப்பு. இந்த களஞ்சியம் அப்படின்னா தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான ஒரு இது. ஓகேவா? அடுத்து வந்துட்டு இ பார்வை. இ பார்வை அப்படின்னா என்னென்னா, இது வந்து ஒரு ஏஐ பவர்டு டூல். ஓகேயா? ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக வந்து செயற்கை நுண்ணறிவு மூலமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி வந்து இந்த இது பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, அந்த கண்புரை நோய் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு இது பண்ணுறதுக்காக ரூரல் ஏரியாஸ்லேயுமே வந்து கண்ணு தெரியாதவங்க, இந்த கண் புரை இருக்கிறவங்க, இவங்க எல்லாரையுமே வந்துட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுற விதமாக இ பார்வை அப்படின்ற ஒரு ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அதாவது ரூரல் ஏரியாஸில், அதாவது வந்து ஐ சரிங்க பாருங்கள், தமிழ்நாடு க e governance agency to help detect cataracts early. சின்ன வயசுலேயே வந்து இந்த கண் புரை அப்படின்றதெல்லாம் வந்துச்சுன்னா அது அதிகமாக ரூரல் ஏரியாஸில் வந்து பண்ணுறாங்க. மாநில பார்வையற்றோர் கட்டுப்பாட்டு சங்கம் இப்போது இந்த இ பார்வை அப்படின்ற செயலியை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த ஏஐ பேஸ்டு இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இது வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த செயலி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போ பதினான்குக்கும் மேற்பட்ட மாவட்ட இது எக்ஸ்டென்ஷன் பண்ணி தமிழ்நாட்டில் நிறைய கிராமத்தில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட நோயாளிகளை வந்து இது பது இது வந்து பரிசோதித்து இதனால் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே இ பார்வை. இப்போ இ பார்வை அப்படின்னாவே ஏதோ பார்வை சம்மந்தமாட்டம் சம்மந்தமான ஒரு ஆப்பு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து டிஜிகாப். ஓகே, டிஜிகாப் அப்படின்றது வந்து காவல்துறையினரால் தமிழ் நம்மளுடைய தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து உருவாக்கின ஒரு செயலி. இது என்ன அப்படின்னா, பப்ளிக்கோட அந்த ஃபோன் சீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லைனா வந்து நம்மளோட வெஹிக்கிள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா, நம்ம இந்த டிஜிகாப் ஆப் மூலமாக ஆன்லைனில் வந்து என்னோடது காணோம் அப்படின்னு சொல்லி அப்ளை ரெஜிஸ்டர் பண்ணி அது மூலமாக எஃப் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இதில் சரி பார்க்குறதுக்காக உதவுது. அதான் வந்து டிஜிகாப். நம்ம காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஒரு ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்தோட தகவல்கள் பற்றி எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து அடுத்து வந்து பருந்து ஆப். ஓகேவா? ஸோ பருந்து அப்படின்னாலும் இதுவும் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு போலீஸ் கொண்டு வந்தது தான். இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், ரவுடி பிரபல பிரபலமான ரவுடிகள் முதல் பதுங்கியிருக்கும் குற்றவாளிகள் வரை பருந்து செயலி மூலம் மொத்த பேரையும் கண்காணிக்கும் ஒரு அதிரடியான தமிழக போலீஸ் வந்து அதிரடியை வந்து போலீஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ ரவுடிகளை வந்து கண்காணிக்கிறதுக்காகவும் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காகவும் கொண்டு வந்த ஆப் தான் பருந்து. பருந்து மாதிரி பறந்து போய் ரவுடிகளை வந்து பிடிச்சிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழக காவல்துறை அறிமுகப்படுத்தினது குற்ற செயல்களை வந்து முன்னாடியே தடுக்கிறதுக்காக லவ் ரவுடிகளோட செயல்பாடுகள் எல்லாத்தையும் வந்து பதிவு செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பருந்து அப்படின்ற செயலி வந்து நல்லா பாருங்கள், பொதுமக்களுக்கான ஒரு பயன்பாட்டில் கிடையாது, காவல்துறை உள்ள டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப் தான் இந்த பருந்து அப்படின்ற ஆப்பு. ஓகே, டிஜிகாப் வந்து நம்ம எல்லாருமே இது பண்ணுறது தான். ஓகே, பருந்து வந்து உள்ளே இருக்க ஆஃபீஸர்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அடுத்து வந்து clap C L A P A P P. Okay, so C L A P P அப்படின்னா சிஎல்னா காமன் லீவ். ஓகே, அப்போது தமிழ்நாட்டில் காவல்துறை ஊழிய ஊழியர்களுக்காக இது பண்ண, அதாவது விடுப்பு விண்ணப்பம் விடுப்பு விண்ணப்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. லீவ் போடுறத நம்ம வந்து இந்த சிஎல்ஏபிபி ஆப் மூலமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த ஆப் தான் இது. ஸோ இந்த சிஎல்ஏபிபி அப்படின்றது சிஎல்னா லீவுன்னு தெரியும், ஆனால் வந்து இது வந்து காவல்துறையினர்களுக்காக கொண்டு வந்த ஒரு இது. இதோட முழு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கம்ப்ளீட் லீவ் ஆப். ஓகே, அதான் சிஎல்ஏபிபி. அடுத்து வந்து ட்ராக் கேடி. இந்த ட்ராக் கேடி அப்படின்றது என்னென்னா இதுவும் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட தான். ஓகே, காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை சார்பாக உள்ளது தான். இது வந்து யார் வந்து இந்த ஆப் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா டிஜிபி சைலேந்திர பாபு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து November twenty five two thousand twenty டூவில் வந்து இந்த ஆப் வந்து லான்ச் பண்ணாங்க. எதுக்கு அப்படின்னா ரவுடிஸோட எஃப்ஐஆர் காப்பீஸ் எல்லாமே டிஜிலை டிஜிட்டலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஆப்பை வந்து கொண்டு வந்தாங்க. Okay, so track K D app வந்து சைலேந்திர பாபு இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஓகே, அடுத்து வந்து ஸ்மார்ட் காவலர் ஆப். ஸ்மார்ட் காவலர் ஆப்பும் வந்து அவங்க தான் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் இது பண்ணது தான். சிக்ஸ்டீன்த் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகே, இது வந்து நவம்பரில் twenty fifth November. So first smart Kavalan ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ட்ராக் கேடி ஆப். இந்த ஸ்மார்ட் காவலன் ஆப்பில் வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஆப் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க அப்படின்னா செங்கல்பட்டில், அடுத்து மதுராந்தகம், அப்புறம் மகாபலிபுரத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது என்னென்னா காவல்துறை வந்து இந்த ரோந்து பணிகளை வந்து நவீனப்படுத்துறதுக்காக தான் இந்த ஸ்மார்ட் காவலர், அதாவது இபீட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அந்த செயலியை வந்து அந்த ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம சாலை. ஸோ இது நம்ம சாலை அப்படின்னு பார்த்தாவே தெரிஞ்சு ரோடு சம்மந்தமாக ஒரு விஷயம். ஸோ அதாவது இப்போ நம்ம வந்து ரோட்டில் போகிறோம் அப்படின்னா, இப்போ ரோட்டில் போகிறோன்னா அங்கங்கே குண்டு குழியுமா இருக்குது அப்படின்னா அதை ஃபோட்டோ எடுத்து எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோட்டோ எடுத்து இந்த ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான அதை சரி பார்க்குறதுக்கான வேலைகளை வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஓகே, அதுதான் வந்து நம்ம சாலை அப்படின்ற ஆப்பு. பாருங்கள், aim to simplify the process of reporting potholes and other road issues to the Tamil Nadu Highway Department. Highway டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த மெசேஜ் வந்து போயிடும். ஓகே, அடுத்து வந்து ஆடுகளம். ஓகே, இந்த ஆடுகளம் அப்படின்றது வந்து என்னென்னா, ஆடுகளம் அப்படின்னா ஆடுறதுன்னா விளையாடுறது சம்மந்தமாக இருக்குமா? அப்போ Sports Development Authority of Tamil Nadu வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா அவங்க வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு, அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன தேவை, எங்கெங்கே இது போகணும், அந்த மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை தான் வந்து இந்த ஆடுகளம் அப்படின்ற ஆப் மூலமாக சொல்கிறாங்க. ஓகே, எஸ்டிஏடி அப்படின்னு இருக்கும் ஆப்பு. அடுத்து வந்து Minmathi two point O. So Minmathi two point O அப்படின்றது என்னென்னா, ஒரு இது வந்து ஒரு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலமாக மின்மதி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற செயலி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அதாவது வந்து இந்த சுய உதவி குழுன்னு குழு, செல்ஃப் ஹெல்ப் குரூப் மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு நிர்வாக மேலாண்மை, நிதி மேலாண்மை, நிதி உள்ளடக்கம், அரசு திட்டங்கள், இந்த மாதிரி தலைப்புகளில் உள்ள பயிற்சிகள் எல்லாமே காணொலி மூலமாக அவங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்காக இந்த ஒரு செயலி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு முற்றம் இதழின் இதழை வெளியிட்டனர். ஓகே, இது வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இந்த ஒரு இதை வந்து ஆரம்பித்து வச்சாங்க. அடுத்து அப்பா ஆப். ஸோ அப்பா ஆப் அப்படின்றது என்னென்னா, அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன், அதான் அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன், அதான் வந்து அப்பா. இது வந்து Tamil Nadu parents teachers P T A members அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து ஆரம்பித்து வச்சுருக்காங்க. கடலூரில் தான் இந்த ஆப் வந்து ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணாங்க. இந்த ஆப் வந்து எதுக்கு அப்படின்னா வந்து பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு கம்யூனிகேஷன் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆப் வந்து கொண்டு வந்தாங்க. ஓகே, அடுத்து இது ஒரு பாருங்கள், இ பெட்டகம். இ பெட்டகம் அப்படின்னா இப்போ நம்மளுடைய tenth certificate, twelfth mark sheet, இந்த மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து நேராக ஸ்கூலுக்கு போய் அங்கே போய் இங்கே போய் அலையணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, நம்ம ஆன்லைன்லேயே வந்து ஈஸியாக வந்து அப் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இ பெட்டகம் அப்படின்ற ஒரு இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம ஓடிபி போட்டு வெரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா இது சரியாயிரும். ஓகே, ஸோ அவ்வளோதான். கிட்டத்தட்ட நம்ம ஒரு டுவெண்ட்டி த்ரீ கிட்ட வந்து ஆப்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இன்னும் அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எவ்வளோ இருக்கலாம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரை உள்ள இந்த ஆப்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ மறக்காமல் க்ளூ வச்சு படிச்சுக்கோங்க, ஏன்னா பேரை வச்சே நம்ம என்ன ஆப்பு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நல்லா படிங்க, படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடலாம். Okay, so thank you. Uthiran T N P S C academy சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி படிக்க சொல்லுங்கள். ஓகே, ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.